வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம வந்து ஸ்ரீ பகவத் நூல்கள்ல இருந்து சில முக்கியமான கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, வணக்கம். இந்த குறிப்புகள், குறிப்பா நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த ஸ்ரீ பகவத் நூல்களில் கண்டெடுத்த முத்துக்கள் தொகுப்பு உண்மையிலேயே பல ஆழமான விஷயங்களை தொடுது.
ஆமாம், மனம், அப்புறம் இந்த நான்கிற உணர்வு, எண்ணங்களோட தன்மை, உண்மையான அமைதி, விடுதலைன்னு நிறைய இருக்கு.
சரி, நம்ம நோக்கம் வந்து இதுல இருந்து முக்கியமான சில புரிதல்களை உங்களுக்கு, கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு கொண்டு சேர்க்கிறது தான்.
கரெக்ட். சரி, எங்க ஆரம்பிக்கலாம்? அந்த குறிப்புகள்ல ஒண்ணு சொல்லுது, மனம்ங்கிறது வெறும் எண்ணங்களோட ஒரு தொகுப்பு தான்னு. இதுவே ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல?
நிச்சயமா, அது ரொம்ப அடிப்படையான புள்ளி. அதாவது நாம மனம்னு தனியா ஒரு பொருள் இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனா அது அப்படி இல்ல.
இல்லையா?
உம், அது வந்து தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிற எண்ணங்களோட ஒரு ஓட்டம் அந்த, அவ்வளவுதான். இத முதல்ல புரிஞ்சுக்கிட்டாலே ஒரு பெரிய தெளிவு கிடைக்கும்.
ஓகே. இந்த எண்ணங்களோட ஓட்டத்தை பத்தி பேசும்போது ரெண்டு விதமான மனநிலைய பத்தி குறிப்புகள்ல இருக்கு. ஒண்ணு வந்து ஃபங்க்ஷனல் மைண்ட், பயனுள்ள மனம்.
ஆமா, அது நம்ம அன்றாட வேலைகளுக்கு, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு, திட்டமிடுறதுக்கு, இதுக்கெல்லாம் தேவைப்படுற மனம். அது இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி, ஆனா இன்னொன்னு இருக்கு, ஃபைட்டிங் மைண்ட், சண்டையிடும் மனம்னு.
அதேதான், இதுதான் பிரச்சனையே. நிறைய நேரம் நம்மள போட்டு குழப்புறது, கஷ்டப்படுத்துறது எல்லாமே இந்த மனநிலை தான். உள்ளுக்குள்ளேயே ஒரு போராட்டம் நடக்கும் பாருங்க.
ஆமா ஆமா, அந்த நிலைதான் துன்பத்துக்கு காரணமா?
பெரும்பாலும் அப்படிதான். இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த எண்ணங்கள் எங்கிருந்து வருது, ஏன் அது இப்படி சண்டையிடுற மனமா மாறுது, இத கவனிக்க ஆரம்பிக்கிறது ரொம்ப முக்கியம்.
அப்போ பிரச்சனை எண்ணங்கள்ல இல்ல, அந்த எண்ணங்களோட நாம எப்படி இன்டராக்ட் பண்றோம், அந்த ஃபைட்டிங் மோட்ல இருக்கிறதுலதான் பிரச்சனை. அப்படி சொல்ல வராங்களா?
மிகச் சரியா சொன்னீங்க. எக்ஸாக்ட்லி. எண்ணங்கள் பாட்டுக்கு வரும் போகும். நாம அதோட ஒட்டிக்கும் போது, அதை எதிர்த்து போராடும் போதுதான் சிக்கல். சரி, இப்போ அடுத்த கேள்விக்கு வருவோம்.
சொல்லுங்க.
இந்த எல்லா எண்ணங்களுக்கும் எல்லா உணர்வுகளுக்கும் பின்னால ஒரு நான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கே.
ஆமா, அந்த நான் உணர்வு. அது இல்லாம எதுவுமே இல்லையே. நான் பாக்குறேன், நான் உணர்கிறேன், நான் நினைக்கிறேன், எல்லாத்துலயும் இந்த நான் இருக்கே. குறிப்புகள்ல கூட சொல்லுது, இந்த நான் வந்து உடல் இல்லைன்னு.
கரெக்ட். உடல் இல்ல, அப்போ அது என்ன? யோசிச்சிருக்கீங்களா?
ம்.
குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, இந்த நான்கிற உணர்வே கூட ஒரு எண்ணம் தான். முதல் எண்ணம் இதுதான் மற்ற எல்லா எண்ணங்களுக்கும் ஆதாரம் மாதிரி.
ஓ, முதல் எண்ணமா?
ஆமா, இதத்தான் வந்து அகந்தை, அதாவது ஈகோன்னு சொல்றோம். இந்த அகந்தையோட உண்மையான தன்மையை ஆராயறதுக்கு பேரு தான் விசாரம்.
விசாரம். இது ஏதோ பெரிய தத்துவ விசாரம் மாதிரி கேக்குதே. இது நடைமுறையில எப்படி உதவும்?
இல்ல இல்ல, இது வெறும் தியரி இல்ல, பிராக்டிக்கல்.
நான் யார்? இந்த கேள்வியை உள்ளுக்குள்ள கேட்டு அந்த நான்னு சொல்ற உணர்வு எங்கிருந்து கிளம்புதுன்னு தேடுறது.
ஓகே ஓகே தேடும்போது என்ன ஆகும்?
அப்படி தேடும்போது அந்த நான்கிறது ஒரு நிரந்தரமான தனியாள் இல்ல, அதுவும் ஒரு எண்ணம் தான், அதுக்குன்னு தனிப்பட்ட இருப்பில்லைன்னு புரிய ஆரம்பிக்கும். அனுபவத்துல தெரிய வரும்.
அப்ப அகந்தையிலிருந்து விடுபடுறதுனா?
ஆமா, இந்த அகந்தையோட பிடியிலிருந்து வெளியே வர்றதுதான் உண்மையான விடுதலை, லிபரேஷன் குறிப்புகள் சொல்லுது. அது ஒரு நேரடி அனுபவம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். சரி, அப்போ அகந்தை ஒரு பிடிப்புன்னா நம்மோட உண்மையான நிலை, இயல்பான நிலை என்ன? குறிப்புகள்ல இன்னசென்ட் ஸ்டேட்னு ஒரு வார்த்தை வருது, களங்கமற்ற நிலை.
ஆமா, அது ரொம்ப அழகான ஒரு கருத்து. இன்னசென்ட் ஸ்டேட், அது வந்து இந்த நான்கிற அகந்த எண்ணம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருக்கிற நிலை அல்லது அதை கடந்த நிலை.
குழந்தைகள் கிட்ட பாக்குற மாதிரி ஒரு இயல்பா,
கிட்டத்தட்ட அப்படி சொல்லலாம். ஒரு திறந்த மனநிலை. எண்ணங்கள் உணர்வுகள் வரும் போகும், ஆனா அதோட நம்மள முழுசா ஐடென்டிஃபை பண்ணிக்காம,
உம் வெறும் சாட்சியா பாக்குறதா.
ஆனா ஒரு விழிப்புணர்வோட, அவேர்னஸ் அல்லது கான்சியஸ்னஸ் சொல்றோமே, அந்த நிலையில இருக்கிறது. எண்ணங்கள் மேகம் மாதிரி வரும் போகும், ஆனா அந்த விழிப்புணர்வு வானம் மாதிரி மாறாம அப்படியே இருக்கும்.
அப்போ நம்மளோட உண்மையான தன்மைங்கிறது இந்த எண்ணங்கள், உணர்ச்சிகள் எல்லாம் இல்ல, அதையெல்லாம் அறியிற அந்த விழிப்புணர்வு தான். கரெக்டா?
அதேதான், அந்த உண்மையை உணர்றது தான் அமைதிக்கு வழி. அந்த களங்கமற்ற நிலைய அப்பப்ப நினைவுக்கு கொண்டு வந்தாலே நாம இயல்பா எவ்வளோ அமைதியா முழுமையா இருக்கோம்னு புரியும்.
கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதோட நிறுத்தாம இத நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி கொண்டு வரது? ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. முக்கியமான வழி உங்க கவனத்தை அடிக்கடி உள்ள திருப்புறது.
உள்ள திருப்புறதா?
ஆமா, சும்மா இருக்கும்போது என்ன என்ன ஊடுது, என்ன உணர்வு வருதுன்னு கவனிக்கிறது. குறிப்பா அந்த நான்கிற உணர்வு, அது எப்ப வருது, எப்படி இருக்குன்னு கவனிக்கிறது.
எதையும் ஒதுக்காம பிடிக்காம சும்மா கவனிக்கிறதா?
ஆமா, ஜஸ்ட் கவனிக்கிறது. அப்புறம் வேணும்னா அந்த நான் உணர்வை ஆராயலாம். இது எங்கேந்து வருது, இதன் மூலம் என்ன அப்படின்னு உள்ளேயே தேடலாம். இதுதான் அந்த விசாரம்.
ஓஹோ,
வெறுமனே கவனிக்க ஆரம்பிச்சாலே போதும், அதுவே கொஞ்சம் கொஞ்சமா அந்த அகந்தையோட பிடிய தளர்த்தும். இது ஒரு பயணம் மாதிரி தொடர்ந்து செய்யணும்.
ரொம்ப அருமையா விளக்குனீங்க. இந்த குறிப்புகள்ல இருந்து முக்கியமான விஷயங்களை அழகா தொகுத்து சொன்னீங்க. மிக்க நன்றி.
சந்தோஷம்.
சரி, கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. அடுத்த முறை நீங்க கொஞ்சம் அமைதியா தனியா இருக்கும்போது உங்களுக்குள்ள அந்த நான்னு ஒரு உணர்வு எழுந்து வருதுல்ல, அத கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன்.
ம்.
அது எங்கிருந்து வருது? அதோட நிஜமான தன்மை என்னவா இருக்கும்? இந்த கேள்வி உங்களுக்கும் ஒரு புதிய உள்நோக்கிய தேடலை தொடங்கி வைக்கலாம். நன்றி.